யாராலையும் எதையுமே பிளான் பண்ண முடியாது, அவன் தான் பிளான் பண்ணுவான்.
இவன் ஒரு அதிசய புலி.
அழகிய தமிழ் மகள் இவள்.
ஆமா. இவன் இருப்பது நகங்கள் புலி.
இரு விழிகளில் எழுதிய மடல்.
அது அறிந்திடும் பகைவன் பலி.
மெல்ல மொழிவது உறவெனும் குரல்.
இவன் ஒரு அதிசய புலி.
அழகிய தமிழ் மகள் இவள்.
இவன் இருப்பது நகங்கள் புலி.
இரு விழிகளில் எழுதிய மடல்.
பாட்டு எப்படி?
பாட்டு சூப்பர். என்ன
தூங்கு. பாட்டு எப்படி? போய் தூங்கு. எப்படி பாட்டு?
ஒன்ஸ் மோர்.
Once more.
இவன் ஒரு அதிசய புலி.
இளமையில் இனியது சுகம்.
இவன் இருப்பது நகங்கள் புலி.
இதை பெறுவதில் பலவித ரகம்.
அது அறிந்திடும் பகைவன் பலி.
இந்த அனுபவம் தனியொரு விதம்.
தனியொரு மனிதனின் படை.
இந்த அனுபவம் தனியொரு விதம்.
உன்ன மாதிரி 80 கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல.